சிவகங்கையிலிருந்து பல்வேறு பணிகள் முடித்துவிட்டு trichy விமான நிலையம் சென்று கொண்டிருந்த போது திருப்பத்தூர் அருகே பைகுடிப்பட்டி என்ற இடத்தில் மிதிவண்டியில் சென்று கொண்டிருந்த முதியவர் ஒருவர் சாலை ஓரத்தில் விபத்தில் சிக்கி ரோட்டில் கிடப்பதை கண்ட அமைச்சர் விஜயபாஸ்கர் அவருக்கு உடனடி முதலுதவி அளித்து அருகிலுள்ள அரசு மருத்துவமனைக்கு தமது பாதுகாப்பு வாகனத்தில் அனுப்பி வைத்தார்.
இன்னொரு இன்னொரு
இன்னொரு டவல் எடுத்துடா தம்பி.
இன்னொரு
ஏய் சிவகங்கை போற மாதிரிப்பா, சிவகங்கை போற மாதிரி. திருப்பத்தூர் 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 இருக்கா?
என் வண்டியில இருக்கு, என் வண்டியில இருக்கு.
ஏய் முன்னாடி தானே இருந்துச்சு தம்பி, முன்னாடி இருந்துச்சு, முன்னாடி இருந்துச்சு, முன்னாடி இருக்கு, முன்னாடி இருக்கு. ஆ முன்னாடி இருக்கு பாரு.
ஒன் not eight தான் பெட்டரா.
ஒன் not eight எங்க வருதுன்னு செல்வகுமார்.
நீ ஸ்டேட் செல்வகுமாருக்கு போடு. ஒன் not eight ஏற்றுறது ஒன்று ஒன்று பாரு. இங்கேருந்து எவ்வளோ தூரம்? திருக்கோட்டை திருக்கோஷ்டி கொண்டு போயிட்டு ஃபர்ஸ்ட் எய்டு நம்ம தலைநிலைன்னு போட்டோம்னா அங்கே ஒன் not eight வந்துடும். அப்புறம் கொண்டு போயிடலாம்.
திருக்கோஷ்டி ஜிஹெச்
திருக்கோஷ்டி கொண்டு போயிட்டு அங்கே நம்ம வந்து குளுக்கோஸ் மட்டும் போட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டு அங்கே ஒன் not eight அங்கே வர
ஆள் ஆள் நல்லா இது இந்த மூச்சு இதெல்லாம்
முடிஞ்ச வரைக்கும் காப்பாற்றலாம். நீ ஸ்டேட்டுக்கு நீ ஒன் not eight போட்டு திருக்கோட்டி மட்டும் கொண்டு வர சொல்லிடுறேன். முடிச்சுட்டு ஏற்றிடலாம், ஏற்றிடலாமா? தூக்கிடுங்கப்பா, தூக்கிடுங்க. இந்த கால் ஃப்ராக்சர்.
வண்டி வண்டி சீட்டு சீட்டு பின்னால பின்னால. பையில அட்ரஸ் நீ ஏறுப்பா, நீ ஏறுப்பா, நீ ஏறியா? ஏய் நீ ஏறு, ஏறிட்டு வா.
நீ உட்காருங்க.
ஒரு ஆள் ஏறு, நோக்கம் ஏறுங்கண்ணா.
ஏறுங்க பயப்படா, ஏறுங்க.
இது திருக்கோஷ்டியூர் பக்கம்னா
வர சொல்லியாச்சுல.
சொல்லிட்டியா?
திருக்கோஷ்டி தான் சொல்லிட்டேன்.
போக தெரியுமா? ஒரு போற வேண்டியது போற ஆந்த வேதம்.
போற வழியில லெஃப்ட்ல உள்ள போவோம் ஊரு.
சரி, ஒன் not eight
ஒன்னா தேடி திருக்கோஷ்டியூர் அந்த ஜிஹெச் அந்த பிஹெச் எங்கே வந்துருவாங்க.
நம்ம திருப்பத்தூர் சிவகங்கை மெடிக்கல் இருக்கு போறாங்க.
இருபத்தஞ்சு கிலோமீட்டர்.
தள்ளிட்டு போ, தள்ளிட்டு ஏடு. கூட கூட
ஏறு ஏறு ஏறு.
மெதுவா மெதுவா.
துண்டு துண்டு.